பாரத் மாதா கி! பாரத் மாதா கி!
முன்னால போங்க,
பாரத் மாதா கி!
முன்னால போங்க.
பாரத் மாதா கி! பாரத் மாதா கி! பாரத் மாதா கி! பாகிஸ்தான் ஒழிக! பாகிஸ்தான் ஒழிக! பாகிஸ்தான் ஒழிக!
முர்தாபாத் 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 முர்தாபாத்.
பாகிஸ்தான் ஒழிக! பாகிஸ்தான் முர்தாபாத்! பாகிஸ்தான் முர்தாபாத்! பாகிஸ்தான் முர்தாபாத்! பாகிஸ்தான் முர்தாபாத்! பாகிஸ்தான் முர்தாபாத்! பாகிஸ்தான் முர்தாபாத்! பாகிஸ்தான் முர்தாபாத்!
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை கண்டிக்கின்றோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
திருப்பி அடிக்காமல் விட மாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
திருப்பி அடிக்காமல் விட மாட்டோம்.
முர்தாபாத் முர்தாபாத்
பாகிஸ்தான் முர்தாபாத்!
முர்தாபாத் முர்தாபாத்
பாகிஸ்தான் முர்தாபாத்!
முர்தாபாத் முர்தாபாத்.
பாகிஸ்தான் முர்தாபாத்!
விடமாட்டோம், விடமாட்டோம்,
திருப்பி அடிக்காமல் விட மாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
திருப்பி அடிக்காமல் விட மாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
திருப்பி அடிக்காமல் விட மாட்டோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை கண்டிக்கின்றோம்.
நம்முடைய பாரதத்தின் அமைதி பூங்காவாக இருக்கிற காஷ்மீரின் பெஹல்காம் பகுதியிலே பாகிஸ்தானுடைய பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதல் என்பது மனிதநேயமற்ற மிருகத்தனமான தாக்குதல். இராணுவத்தினர் மீதோ அல்லது காவல்துறையினர் மீதோ நடத்தியிருந்தால் அந்த தாக்குதலை அதை எதிர்கொள்வதற்கு பாரதம் தயாராக இருக்கிறது. அப்பாவி சுற்றுலா பயணிகள் மீது, நிராயுதபாணிகள் மீது பயங்கரவாதிகள் கோழைத்தனமாக மிருகத்தனமாக நடத்திய தாக்குதல் என்பது உண்மையாகவே இந்த தேசத்தில் உள்ள 140 கோடி மக்கள் ஒன்றிணைந்து எதிர்க்கக்கூடிய ஒரு உறுதியான மனநிலையை கொடுத்திருக்கிறது. இன்றைக்கு காஷ்மீரிய மக்களும் இந்த பயங்கரவாத தாக்குதலை கடுமையாக எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பயங்கரவாத தாக்குதலை நடத்திய இஸ்லாமிய பெயர் கொண்ட அந்த பாகிஸ்தானிய பயங்கரவாதிகளை எதிர்த்து பாரத தாயின் புதல்வனாக இருக்கக்கூடிய ஆதில் ஹுசைன் என்கிற ஒரு இஸ்லாமியன் ஒரு குதிரை ஓட்டி தன்னை நம்பி வந்த இந்து சகோதரர்களை சகோதரிகளை காப்பாற்றுவதற்கு அந்த பயங்கரவாதிகளோடு போராடி தன்னுடைய உயிரையும் நீத்திருக்கிறார் என்றால், இந்த பாரதத்தில் இந்துக்கள் இஸ்லாமியர்கள் என்ற எந்த வேறுபாடும் இல்லாமல் ஒருவருக்கு ஆபத்தென்றால் இன்னொருவர் தன்னுடைய உயிரை கொடுத்து காப்பாற்றுவார் என்பதை ஆதில் ஹுசைன் நிரூபித்து காட்டியிருக்கிறார். கடந்த காலத்தில் மும்பையில் நடந்த தாக்குதலில் அஜ்மல் கசாபுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று இதே பாகிஸ்தானிய அரசு சொன்னது. ஆனால் நிரூபிக்கப்பட்ட பிறகு வழக்கம் போல தலை குனிந்தது.
26 உயிர்கள் பலி வாங்கி இருக்கிறார்கள். இதற்கு பதிலடியாக நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பாகிஸ்தானுக்கு தரக்கூடிய பதிலடி என்பது வரலாற்றில் அந்த பயங்கரவாதிகள் மறக்க முடியாத அளவிற்கு மிக கடுமையானதாக இருக்கும். நிச்சயமாக அந்த பதிலடியை பாரதம் தரும் என்கிற அந்த உறுதி எங்களுக்கு இருக்கிறது. இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிறுபான்மை அணி சார்பாக இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் நம்முடைய இந்து சொந்தங்களும் இணைந்து பாகிஸ்தானை கண்டிப்பதோடு இறந்து போன நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளான நம்முடைய இந்து சொந்தங்களுக்காக நம்முடைய ஆதில் ஹுசைன் என்று அந்த இந்துக்களை காப்பாற்றிய அந்த மாவீரனுக்காக நினைவு செலுத்தும் விதமாக, அஞ்சலி செலுத்தும் விதமாக அமைதியாக நாம் இன்றைக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்த போகிறோம். இதுபோன்று தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு சிறுபான்மை மக்கள் வசிக்கக்கூடிய இடங்களிலும் இதே போன்ற பாகிஸ்தானிய எதிர்ப்பு மிக வலுவாக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். இனி இந்த பாரதத்தில் பிரிவினைவாதிகள், பயங்கரவாதிகளை கருவறுப்போம் என்கிற அந்த முடிவோடு இந்த மெழுகுவர்த்தி ஏந்தி அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவோம். இறந்தவர்களுடைய அந்த ஆன்மாவிற்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய இந்த நிகழ்வில் இறந்த அந்த பறிகொடுத்த குடும்பத்தாருக்கு எல்லாம் வல்ல இறைவன் அமைதியையும் மன உறுதியையும் சாந்தியையும் தர வேண்டும். எந்த காஷ்மீரில் இப்படிப்பட்ட பயங்கரவாத தாக்குதல் நடத்தினால் சுற்றுலா பயணங்கள் வராது என்று நினைத்தார்களோ அந்த பயங்கரவாதிகளுடைய முகத்தில் கரியை பூசும் விதமாக இன்றைக்கு மீண்டும் காஷ்மீரில் சுற்றுலா பயணிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். சுற்றுலா பயணிகள் மீண்டும் தங்களுடைய அந்த சகஜமான வாழ்க்கைக்கு திரும்பி இருக்கிறார்கள் என்றால் பாகிஸ்தானின் அச்சுறுத்தலுக்கு நாங்கள் அஞ்ச மாட்டோம் என்பதை இன்றைக்கு பாரதம் நிரூபித்திருக்கிறது. அதையொட்டி இறந்தவர்களுக்கு நாம் அஞ்சலி செலுத்துவோம் மெழுகுவர்த்தி ஏந்தி அமைதியான முறையில் என்று கேட்டு இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட நாம் அனைவரும் இன்னும் உறுதியாக பாரத தாயின் பிள்ளைகளாக இருப்போம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வந்தே வந்தே வந்தே. வேண்டாம் பாருங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.